இந்த வண்டிக்கு நம்ம ANR CARS திருநெல்வேலியில் நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். அவங்க கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டால போல்டு டீசல் வேரியன்ட் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். பெஸ்ட்டான ரேட்டுக்கு நல்ல வண்டி, ஒரு தரமான வண்டி, டீசல் வண்டி ஐ டுவெண்ட்டி நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. வணக்கம். இன்றைக்கி திருநெல்வேலி ANR கார்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனபிளாக நம்ம ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம ஷோரூமில் கலெக்ஷனபிளாக நிறைய வெஹிக்கிள் இருக்குது. ஆல் மல்டி பிராண்ட் வெஹிக்கிள் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனான சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். லோன் ஆப்ஷன்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது போக உங்களுக்கு லோ பட்ஜெட் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை பட்ஜெட்லேயே நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்தளவுக்கு நம்மகிட்ட கலெக்ஷனபிளாக மாடலும் கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலாகவே நல்ல கேட்டகரியில் ஏசி ஒர்க்கிங் ஃபுல் ஆப்ஷன் வண்டியோட எல்லா கலெக்ஷனும் வண்டியும் நிறைய வண்டி இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டால போல்டு டீசல் வேரியன்ட் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிளம் இன்றைக்கி நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டி, சிஆர்டி இன்ஜின் சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் நம்பர்லேயே டிஎன் செவன்டி டூ லோக்கல் நம்பரில் ஒரு ஃபேன்சி நம்பரில் வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு sixty to eighty eighty percentage வரைக்கும் இருக்குது. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷன். விஎல்எக்ஸ் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இந்த வண்டியுமே இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். டாப் கேரியர் வரைக்கும் எல்லாம் மாட்டிருக்காங்க. வண்டி எடுத்தீங்கன்னா எதுவும் நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. அப்படியே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நாலு window, power window, power steering, A C எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இருக்குது. நம்ம ANR CARS திருநெல்வேலியே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான், அட்ஜஸ்ட் பண்ணி தரப்படும். வண்டி நல்லாயிருக்கும், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்ம ANR கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஒரு வேகனார் பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. வெறும் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆட்டோமேட்டிக் விஎக்ஸ்ஐலே வந்து ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் முப்பத்தி ஆறு ஓடி இருக்கும். நாலு டயர் புதுசு. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி ஒரிஜினல் போயிட்டே இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரியர் வைஃபர் வந்துடும். சீட் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு மேட்சாக ஒரு பீச் கலரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏசி பவர் சி பவர் வந்துடும். ரியர் வைஃபர் வந்துடும். வண்டியில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஒரு நாலு ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR CARS திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்கள். வணக்கம். நம்ம ANR கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலிரோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு செட்டலக்ஸ் வாய்ஸ் மெயில் வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர்லேயே டிஎன் முப்பத்தி ரெண்டு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது.
பின்னால் பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பர் வந்துடும். நியூலியாக சீட் கவர் அமெரிக்கன் லெதர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அது போக கீழே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்லேருந்து எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே நல்ல ஒரு புது மேட் போட்டு நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். A C working, power steering, power window வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி செட்டலக்ஸ். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஒரு நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரைஸ் வந்து நெகோசியபிள். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். வண்டி ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். செட்டலக்ஸ் டாப் அண்ட் மாடல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பற்றின ஃபர்தர் இருக்கு நம்ம ANR cars Tirunelveli விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் டீசல் வேரியன்ட்ல நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்போம். அது தொடர்ந்து நம்ம இன்னைக்கு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன் பதினெட்டு சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ், டயர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டியோட பாடி லைன் எல்லா இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இருக்கு ANR cars நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் நியூ டயராக இருக்கும். பேக்கில் வந்து ஆவரேஜாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ பாருங்க, ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு i twenty diesel variant. Interior பாருங்க, சீட் கவர் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்லா இருக்கும். பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ், டென்ட், ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. இந்த வண்டியில் ரெண்டு power window, power steering, air bag எல்லாமே வந்துடும். Audio, music system, reverse camera எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க. பெஸ்ட்டான ரேட்டுக்கு நல்ல வண்டி, ஒரு தரமான வண்டி, டீசல் வண்டி ஐ டுவெண்ட்டி நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு அஞ்சு அஞ்சாயிரம் வரைக்கும் லோன் கிடைக்கும். ஃபர்தர் இல்லைக்கு ANR cars விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம ANR cars திருநெல்வேலியில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டால இனோவா. மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டான வண்டி தான். ஒரு செவன் சீட் வண்டியில் ஒரு இனோவா ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அதுபோக நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தொம்போது, நம்ம பக்கத்து மாவட்டத்து நம்பர், தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்கும். எழுநூற்றி எண்பத்தாறு ஒரு நல்ல ஒரு நம்பர். அது போக பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. பெயிண்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி வந்து கம்பெனி மெயின்டெனன்ஸ்லேயே வேணும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர்லேருந்து எதுவுமே எந்த ஒரு டேமேஜ் இருக்காது. நல்லா இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இதுவும் ஒரு two point five G variant. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நம்பர் ஃபேன்சி நம்பர், லோக்கல் நம்பரில் இருக்குது. ரெண்டு ஓனரில் இருக்குது. இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கன்னா லோன் பண்ணி தரலாம். கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு ஏழு டு ஏழு வரைக்கும் லோன் கிடைக்கும். இந்த வண்டி வந்து ஃபர்தர் இருக்கு நம்ம ANR காசை விசிட் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் ஒரு ஐ டுவெண்ட்டி டீசல் வேரியன்ட் பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, number of number of owner மூணு தேர்ட் ஓனரில் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் கண்டிஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது, டேமேஜ் எதுவும் இருக்காது. அதே போல் இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் நியூ சீட் கவர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும். வண்டிக்கு மேட்சாக சூப்பரான கண்டிஷனில் போட்டிருக்காங்க. அதுபோக ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டீரிங் வந்துடும். ஏசி நல்ல சில்னஸ் நல்லாயிருக்கும். ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டி டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒன்று அறுபத்தஞ்சு ஓடி இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பற்றின ஃபர்தர் இருக்கு நம்ம ANR cars திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் குவாலிஸ் பார்க்குறோம். நல்ல ஒரு செவன் சீட் வண்டியில் ஒரு பத்து பேர் போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வண்டி.
இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரீஎஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது தேனி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். ஒரு வெள்ளை கலரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் இந்த வண்டியில் வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா டாப் ஏசி வந்துடும். பாடி லைன் பாருங்க, அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் தர வண்டி, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான வண்டி. இந்த வண்டி ஒரு பத்து பேர் ஈஸியாக தாராளமாக போகக்கூடிய ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள், செவன் சீட்டர் வெஹிக்கிளில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் எதுவும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீஎஃப்சி இருபத்தி ஒம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாதம் லைவ்ல இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. பாடியிலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ஏசி டாப் ஏசி ரெண்டுமே வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டில் வந்து விடிஐ டீசல் வேரியன்ட் பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தாறு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி ஒரு டீசல் வண்டி, விடிஐ, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் பவர் விண்டோ வந்துடும். அதுபோக ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூமில் அஞ்சு லட்சத்தி அறுபது ஐம்பதாயிரரூவா கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அதுபோக லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் லோன் பண்ணி தரலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் டீசல் வேரியண்ட்டில் மாருதி ஸ்விஃப்ட் தெரியுங்கன்னா அந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டால போல்டு டீசல் வேரியன்ட் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பதிமூணு ஓடி இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம். எதுவும் நீங்கள் வண்டியில் செலவு பண்ணுற மாதிரி எந்த ஒரு செலவு இருக்காது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு நியூலியாக நல்ல ஒரு கலர் மேட்சாக வண்டிக்கு மேட்சாக கலர் சூப்பராக போட்டிருக்காங்க. அது போக ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல இன்டீரியர் ஸ்பேஸ் நல்லா நிறைய இருக்கும். டாடா போல்டு டீசல் ரெண்டாயிரத்தி பதினேழு வண்டி நம்ம ஷோரூமில் இருக்குது. இந்த வண்டி பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்து போகக்கூடிய வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். அது போக மைலேஜ் வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு டீசல் மைலேஜுக்குள்ள வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸு மூணு அறுபத்தஞ்சு கேட்டிருக்கோம். லோனே உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். மூணு ரூபா குறையாம லோன் பண்ணி தரலாம். வண்டியை பற்றின ஃபர்தர் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி வச்சுட்டு பாருங்க. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அடுத்தது நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டாடா மான்சா பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, A C power power window, full option வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும், சூப்பரான கண்டிஷன் இருக்குது. சஸ்பென்சர்லாம் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இருக்காது, ரெஸ்ட்டும் இருக்காது, நல்லாயிருக்கும். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு பீச் கலரில் வண்டிக்கு மேட்சாக ஒரு அருமையான கண்டிஷனில் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வண்டியோட உள்ள இன்டீரியர் ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும். டிக்கி ஸ்பேஸு அதை விட நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் தொண்ணூற்றி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஆடியோ மியூசிக் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR CARS திருநெல்வேலியே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதான் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு லாஸ்ட்டு பதினெட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். டிஎன் எழுபத்தாறு தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் நம்ம ஷோரூமில் அந்த வண்டி வச்சிருக்கோம். அந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தான், வெறும் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சம்திங் அவ்வளோ தான் ஓடி இருக்கும். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் சீட் கவர் அப்படியே இருக்குது. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
Tiago petrol.
ஆமாம், Tiago petrol mid variant, audio music system வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். வண்டியில் ஏசி பவர் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் அந்த வண்டியும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். அது போக இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாம். ஒரு மூணு டு மூணே கால் ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் டாடா நெக்கு இது டியாகோ. நம்ம ANR கார்ஸில் ரெண்டு கிளாசிக்கல் வெஹிக்கிள் வச்சிருக்கோம். மாடல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஒன்று, எண்பத்தி மூணு ஒன்று. அதாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு மாடல், இது ரொம்ப எண்பத்தி ரெண்டு மாடல். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி இந்த வண்டியில் டி இன்ஜின் பவர் ஸ்டீரிங் இருக்குது. இந்த வண்டியில் டீசல் இன்ஜின் தான், இன்டர்நேஷனல் இன்ஜின் இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு கிளாசிக்கல் வெஹிக்கிள் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இருக்குது, நேரில் வந்து பாருங்க. ப்ரைஸ் வந்து நேஷனல் தான். ப்ரைஸ் வந்து பெரிய விலை கேட்கலாம். இதுக்கு நம்ம டிஏ இன்ஜின் பவர் ஸ்டீரிங் போட்டதுனால வண்டி இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். நாலு வீல் அலாய் வீல் ஸ்கார்பியோ alloy இருக்கும். புது டயர் நாலு டயர், எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. அதுபோக நிறைய செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் நாலு எண்பத்தஞ்சு கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இதுவுமே ஒரு டீசல் வேரியன்ட் தான். வண்டி ஓப்பன் ஜீப் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்க, வண்டி எக்ஸ்பிளைன் கொடுக்கலாம். ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா லிவா. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் நம்பரில் இருக்குது. ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது ஓடி இருக்கும். வண்டியில் இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு டூயல் டோன் கலர் கொடுத்துருக்காங்க, Black and blue. Interior back front and back view பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அதுபோக அந்த வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் பவர் விண்டோட ஒரு reverse camera, touch Android screen வந்துடும். டிஎஸ் லிவா மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது ஓடி இருக்கும். ஒரு சூப்பரான கண்டிஷனில் நம்ம ANR காசில் வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இருக்கு, நம்ம ANR காசை விசிட் பண்ணி பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர், டிசைரில் வந்து பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓடி இருக்கும். வண்டி இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டயர் ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல ஒரு இதாக இருக்கும். டிக்கி ஸ்பேஸ் உள்ள ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணா நம்ம இந்த ஸ்விஃப்ட் டிசைரை சூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு வண்டி.
இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். Audio music system, original media music system வந்துடும். அதுபோக நாலு பவர் விண்டோ, ஏசி பவர் வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். ஒரு டீசல் வேரியண்ட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி விடிஐ. வண்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பற்றின ஃபர்தர் இருக்கு நம்ம ANR cars விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் எட்டியோஸ் பார்க்குறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் ரெண்டே கால் ஓடி இருக்குது. வண்டி ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல வண்டி. மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கும் டொயோட்டா எட்டியோஸ்னால் ஒரு நிலைச்சி நிற்கக்கூடிய வண்டி. அந்தளவுக்கு ஒரு டொயோட்டாவில் ஒரு சூப்பரான வண்டி நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோம். டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். அது போக இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்லேருந்து எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக நல்ல ஒரு ஜம்முன்னு ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது ஏசி நல்ல ஒரு கிங் சில்னஸ் இருக்கும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும், பவர் விண்டோ பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிடி டைப்பு. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. இதுக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். வண்டியை பற்றின ஃபர்தர் இருக்குது ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்போ நேரில் வந்து விசிட் பண்ணால் ANR cars திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சியாஸில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் நம்ம ஷோரூமில் ஒரு வெஹிக்கிள் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ப்ளஸ் பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே புது டயர். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. வண்டி நல்லாயிருக்கும், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு செடான் டைப்பில் வந்து லோ பட்ஜெட்டில் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா இந்த ரியர் ஏசி வந்துடும். பின்னால் இருக்கவங்களுக்கு ஏசி நல்ல ஒரு கூலிங் நல்லாயிருக்கும். அது போக ஏசி பவர் பவர்ண்டோட ஒரு ஆடியோ மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. செவன்ட்டி ஃபோர் நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் நம்ம ANR cars திருநெல்வேலி ஷோரூமில் வந்து ஒரு மாருதி சியாஸ் வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. இந்த வண்டியில் நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் கூட போட்டு கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஃபர்தர் டீலுக்கு நம்ம ANR cars திருநெல்வேலி நேரில் வந்து விசிட் பண்ணலாம். ஒரு ஹுண்டாயில் இயான் மாடல் பார்த்தீங்கன்னா two thousand fourteen, number of owner third ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு தான் ஓடி இருக்கும். வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர்லேருந்து ஏசி எல்லாமே ஒரு ஜென்யூனான கண்டிஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் டென்ட் எதுவுமே இருக்காது. பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசி கண்டிஷன் அருமையாக இருக்கும். வண்டி ஆடியோ மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஒரு ரெண்டு லட்சத்தி. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டியில் பாடி குவாலிட்டியுமே நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கேட்ட கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான், சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. அது போக இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். டூ லேக்ஸ் வரைக்கும் லோன் அவைலபிளாக இருக்கும். இந்த வண்டிக்கு சிபில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிருக்கோம். நம்ம நேரில் வந்து பாருங்கள், ANR cars திருநெல்வேலி மேலப்பாளையத்தை விசிட் பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி கேட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ரெண்டாவது பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அதே கேட்டகரியில் ஹுண்டாய் இயான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் டிஎன் செவன்ட்டி டூல இருக்குது.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். பாடி இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டேமேஜ் சொட்டக்கிட்ட எதுவுமே இருக்காது. அரிப்பு ரெஸ்ட், பாடி ரெஸ்ட் இருக்காது. டயர் பாயிண்ட்டுமே நல்லாயிருக்கும், ஆவரேஜாக இருக்கும். ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துலாம். இதுக்கு நம்ம இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ANR cars Tirunelveli visit பண்ணி பாருங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட்டில் ஃபோர்டு ஃபிகோ பார்க்குறோம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பதிமூணு ஓடி இருக்குது. வண்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டில் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் கலரில் டாப் ஃபுல்லாக பிளாக் போட்டிருக்காங்க. அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் வீடியோவில் பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு டீசல் வண்டி. மைட் எல்லாமே நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் வந்துடும். பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ANR cars திருநெல்வேலியில் நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், நீங்கள் இந்த வண்டிக்கு சொந்தமாயிரலாம். அந்த அளவுக்கு ஒரு வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில், நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம ஹுண்டாயில் ஐ டென் வச்சிருக்கோம். ஐ டென் பார்த்தீங்கன்னா sports variant, number of owner third owner கண்டிஷனில் இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி. ஏசி பவர் பவர் விண்டோட ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பாடியில் ஆமாம் பெட்ரோல் வெஹிக்கிள். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஒரு வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ரீபெயிண்ட் இது வரைக்கும் ஆகலை. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்க, சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏசி பவர் பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். Company original audio music system இருக்குது. இதில் இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் வரும். நம்ம இந்த வண்டிக்கு கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பக்காவான கண்டிஷனில் ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR cars Tirunelveli விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் நம்ம சேலுக்கு வந்திருக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் செவன்டி டூல லோக்கல் நம்பரில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஒரே ஓனரில் இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்டீரியர் அவுட்லுக் பாருங்க வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பரில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இன்டீரியர் பாருங்க, சீட் எல்லாமே ஓகே, நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியிலுமே A C working, audio music system வந்துடும். ஏசி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி சீட் கவர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஏசியுமே நல்ல ஒர்க்கிங் தான். இந்த வண்டி வந்து ஏஎன்ஆர் கார்ஸில் நம்ம கஸ்டமர் சேல் தான், பார்க்கிங் சேல் தான் நம்ம இந்த வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சேல் பார்க்கிங் சேல் தான் வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நேரில் வந்து வண்டியை பாருங்க. கஸ்டமரை கூப்பிட்டு நேரில் பேசி நல்ல விலைக்கு குறைச்சி வாங்கி தரலாம். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஏஎன்ஆர் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். ஏசி பவர் பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலு. வண்டி ஒரு பாடியில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் எதுவும் கிடையாது. வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் கண்டிஷனுமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். சீட் இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. லோ யூசேஜ் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சம்திங் அவ்வளோதான் ஓடி இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ரோ லோ ப்ரைஸில் ஒரு செடான் டைப்பில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன்.